ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், Puskara Divinity ஷாப்ல இருந்துங்க. சஷ்டிக்கு செவ்வாய்க்கிழமை அதுவுமா ஒரு குட்டி குழந்தைய உங்ககிட்ட காமிக்க போறேன். ரொம்ப அழகான குழந்தை, ரொம்ப சமத்து குழந்தை அவங்க. குழந்தை காமிச்சிடலாமா உங்களை? சரிங்க, உங்களை காமிக்கட்டுமா? ஆனா அவங்க நிறைய பேர் இருக்காங்க, பாக்குறீங்களா? வாங்க பாப்போம். இவங்க தான் அவங்க. எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. நீங்க கேட்டுட்டே இருந்தீங்களா என்னன்னா, இன்னும் நிறைய வண்ணங்களோட எங்களுக்கு வந்து வேணும்னு கேட்டீங்க. இதோ வந்துட்டாங்க. இன்னும் நிறைய வண்ணங்களோட, நிறைய தோகையோட, மயில் கூடி வேலோட உங்களுக்கு வந்திருக்காரு நம்ம ஐயன் முருகன். கண்டிப்பா நம்ம வாங்கிக்கோங்க. நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து இவங்களை வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா முதல்ல பீடம் இருக்குங்க, அழகா பீடம் இருக்கு. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா குன்று, குன்றுல வந்து நம்ம ஐயன் முருகன் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி. மேல வந்து ஃபுல்லா மயில், மயில் தோகை வந்து பின்னாடி வந்து அவருக்கு வந்து அழகா ராஜ அலங்காரம் கூடி வந்திருக்கும். கீழே கையில பாத்தீங்கன்னா வேல் வச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் அவர் முகத்துல பாருங்க, அங்கங்க வந்து வண்ணங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா கிளாஸ் ரேசின் மெட்டீரியலுங்க. ரேசின் மெட்டீரியல் கிடையாது, கிளாஸ் ரேசின் மெட்டீரியல். நீங்க அபிஷேகம் பண்ண முடியாது, அழகா ஆராதனை பண்ணி அலங்காரமா வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் வியூ, அப்புறம் சைட் வியூ பாருங்க. இது வந்து பேக் வியூங்க, திருப்பியும் சைட் வியூ, அப்புறம் ஃப்ரண்ட் வியூ. இன்னைக்கு சஷ்டி அதுவுமா உங்களுக்கு கண் குளிர பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துட்டீங்களா? சரிங்க. இவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சில் இருப்பாங்கங்க. எட்நூறு கிராம்ல இருக்காங்க, எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ். இவரோட விலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வந்துடும். இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு திருச்செந்தூர் பிரசாதம் எப்பவும் போல இலவசமா வந்துடும். ஒன்று இலவசமா வருங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்படி குட்டி போட்டோ அழகா வந்துருங்க. அதுல பன்னீர் இலை விபூதி, பச்சை கலர் கயிறு, மீனாட்சி அம்மன் குங்குமம் இலவசமா கொடுத்துருவோங்க. கண்டிப்பா வாங்கிக்கோங்க. நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து நம்ம தங்க அழகான ஆபரணம் கூடிய மயில் முருகனை.